اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: قل هو الله قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. وقال النبي صلى الله عليه وسلم: ولا تحاسدوا ولا تناجسوا ولا تباغضوا. صدق الله العليم. நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் தாலாவுக்கு எல்லா புகழும் உரித்தாவதாக. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை தொன்று தொட்டிய உத்தம சஹா உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் இந்த மன்றத்தில் அமர்ந்துள்ள அனைவரின் மீதும் என்னுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் மீது நிலவட்டுமாக. ஆமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எனக்கு இந்த மாமன்றத்தில் எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பொறாமையின் தீமைகள். அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே கூறுகிறான், குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அல்லாஹ் தாலா பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டும் நம்மை வந்து அவன்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு தர சொல்றான். மேலும் கண்மணி நாயகம் சொல்ல சொன்னாங்க, ஒலா தஹாசது ஒலா தனாஜசு ஒலா தபாகது. பொறாம நீங்க வந்து பொறாமை கொள்ளாதீங்க, எதையும் ஆராய்ச்சி செய்யாதீங்க, எதன் மீதும் கோவப்படாதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஹசத இல்லா ஃபி இஸ்னைன், ரெண்டு விஷயத்தை தவிர வேற எதுலையும் வேற எல்லா வேற எல்லாத்துலயும் பொறாமை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. முதல் விஷயம் வந்து அல்லாஹ் தாலா வந்து ஒருவருக்கு வந்து ஏழையா தான் வச்சிருப்பான், ஆனா அவர் வந்து எப்ப பார்த்தாலும் தர்மம் செஞ்சுட்டே இருப்பார். அவரோட விஷயத்துல வந்து நம்ம வந்து பொறாமைப்படலாம். இன்னொன்னு வந்து அல்லாஹ் தாலா வந்து நம்மை விட ஒருவருக்கு அதிகமா இல்ம கொடுத்திருந்தான்னா அவர் மீது வந்து பொறாமை கொள்ளலாம். முதலில் பொறாமை ஏன் எப்படி ஏற்படுது, ஏன் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். அல்லாஹ் தாலா நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை மற்றொருவருக்கு கொடுத்துருக்கான், அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளா இருக்கு. ஆனா அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுக்காம அது வேற யாருக்கோ கொடுத்துருக்கான். அந்த மாதிரி இருந்தா அது எப்போ அது எப்போ ஒரு வரும், இவன் அல்லாஹ் எனக்கு மட்டும் கொடுத்துருக்கானே எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு வரும். அது பற்றி தான் பொறாமைன்னு சொல்லுவாங்க. அது மனைவி விஷயத்துல இருந்தாலும் சரி, புள்ள விஷயத்துல இருந்தாலும் சரி, பணத்தோட விஷயத்துல இருந்தாலும் சரி, பொருளோட விஷயத்துல இருந்தாலும் சரி, அது மேல பொறாமை கொள்ளாம இருக்கணும்.
அதுதான். அப்புறம் அல்லாஹ் தாலா தான் அந்த பொருளை கொடுத்தான்னு போயிட்டா அது மாதிரி நமக்கு பொறாமை வராது. மேலும் தாலிம் தல்லிம்ல சொல்றாங்க, ஆஹ் நீ வந்து இப்ப ஒரு உயர்ந்தவனா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உன்னை வந்து ஒருத்தன் பொறாமைப்படுறான்னா அவன் அவன் பக்கம் உன் கவனத்தை செலுத்தாத. கவனம் செலுத்தினா உன் நேரம் தான் வீணா போகுமே தவிர உன்னால உயர முடியாது. மாறாக அவனை பார்த்து பொறாம படப்பட நீ பார்த்து உயர்ந்துகிட்டே இருந்தேன்னா அதன் கவலையிலேயே அவன் வந்து செத்து போயிடுவான் அப்படிங்கிறான். அப்புறம் சைத்தானும் இந்த பொறாமையின் காரணமாக தான் வந்து சைத்தான் ஆனான். அதுக்கு முன்னாடி வந்து மலக்குமார்களுக்கே பாடம் நடத்தக்கூடிய அஜாசில் என்ற பட்டத்தை பட்டத்துல இருந்தான். ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு என்ன ஒரு சஜா செய்யணும், அதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி நான் வந்து இத்தனை வருஷமா பல்லாயிரம் கோடி வருஷமா இருக்கேன், என்ன எனக்கு சஜா செய்யாம இப்போ இப்போ புதுசா படிச்ச படைப்புக்கு வந்து சஜா செய்ய சொல்றியால அப்படின்னு திருமணா பேசுனது காரணமா தான் அவன் சைத்தானா போனான். அதே மாதிரி ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருந்தாங்க, ஆபில் ஹாபில் காபில் என்று. இந்த அப்ப வந்து அந்த நேரத்துல அந்த காலத்துல வந்து ஹவ்வா அலி இஸ்லாம் வந்து ஒரு பிரசவத்திலேயே வந்து ஆண் பெண் ஜோடியா தான் பெற்றெடுப்பாங்க. அப்போ இதுல வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட சரியத்தின்படி ஒரு பிரசவத்துல பிறந்த ஆண் குழந்தைக்கும் வேற ஒரு பிரசவத்துல பிறந்த பெண் பெண் குழந்தைக்கும் திருமணம் ஆகும். அதே மாதிரி முதல் பிரசவத்துல பிறந்த பெண் குழந்தைக்கும் ரெண்டாவது பிரசவத்துல பிறந்த ஆண் குழந்தைக்கும் அந்த மாதிரி திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஹாபிலுடைய சகோதரியை காபிலுக்கும் காபிலுடைய சகோ சகோதரியை ஹாபிலுக்கும் திருமணம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனா காபிலுக்கு வந்து அவன் அந்த மனைவி எனக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த மனைவி ஏன்னா கருப்பா இருக்கும். ஏன்னா காபிலும் அவனுடைய கூட பிறந்த அந்த பெண்ணும் வந்து சொர்க்கத்திலேயே வந்து அவங்க வயிற்றுல வந்துட்டாங்க. ஆனா அதனாலதான் அவங்க வந்து வெள்ளையா இருக்காங்க. ஆனா கா அதே ஹாபிலும் அவங்க கூட பிறந்த சகோதரியும் வந்து பூமிக்கு வந்தா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தோட வயிற்றுல வந்தாங்க. அதனால அவங்க கொஞ்சம் கருப்பா இருப்பாங்க. அது அவனுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி என் சகோதரியை தான் நான் திருமணம் முடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நாடியபடியே வந்து அல்லாஹ் தாலா வந்து காபிலுடைய மன காபிலுடைய சகோதரி ஹாபிலுக்கும் ஹாபிலுடைய க- சகோதரி காபிலுக்கும் கொடுத்துட்டான். இந்த பொறாமை தாங்க முடியாத காபில் வந்து நேரா ஹாபில்கிட்ட வந்து இந்த மாதிரி எதுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவனை கொண்டான். இந்த கொலை தான் வர இந்த பொறாமையின் காரணமா தான் வர வரலாற்றிலேயே முதல் கொலையா ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இந்த பொறாமை வந்து நபி இந்த மாதிரி பொறாமை வந்து நிறைய பேரை கொலை பார்த்துருக்கு. ஆஹ் உதாரணமா வந்து ரசூ ஆஹ் நபிகளாருடைய குடும்பத்திலேயே ஒரு நபியை கொல்ல பார்த்திருக்காங்க இந்த பொறாமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யா- ஆஹ் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகன் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பன்னெண்டு பச பன்னெண்டு பிள்ளைங்க இருந்துச்சு. முதல் மனைவி மூலமா ஆறு பிள்ளைங்களும், ஒரு அடிமை முதல் அடிமை பெண் மூலமா ரெண்டு குழந்தையும், ரெண்டாவது அடிமை பெண் மூலமா ரெண்டு குழந்தையும், அப்புறம் ரெண்டாவது மனைவி மூலமா ரெண்டு குழந்தையும் இருந்துச்சு. அதுல வந்து யாக்கூப் அலி யா ஆஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் புனியாமின் அவர்களுக்கும் தாய் இல்லை, தாய் வஃபாத் ஆயிட்டாங்க சின்ன வயசுலயே. அதன் காரணமா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க ரெண்டு பேர் மேலதான் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. இது அந்த பத்து மீதி இந்த பத்து சகோ சகோதரருக்கும் பிடிக்கல. என்ன தான் இவங்க மேல இவங்க மேல மட்டும் ரொம்ப பாசமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா இருந்தாங்க, பொறாமை கொண்டாங்க. அதன் காரணமா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க தூக்கிட்டு போய் பத்து பேரும் தூக்கிட்டு போய் ஒரு கிணத்துல தூக்கிட்டு போய் போட்டாங்க. அப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, ஒரு நபியை வந்து கொலை பண்ண பார்த்துருக்கு இந்த பொறாமை. அல்லாஹ் தஆலா தன் குர்ஆனை கூறியான், வலா வலா ததமன்னஹு மா ஃபல்லல்லாஹு பிஹி பிஹி பஅதுஹும் அலா பஅதின். அல்லாஹ் தஆலா நம்ம கேட்டா தரமாட்டேன்னு சொல்றது இல்ல, எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கான். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்றான், வசாலுல்லாஹ மின் ஃபضலிஹி, அவனுடைய ஃபضலை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அவனே அதுக்கான இதையும் சொல்லிட்டான், இந்த மாதிரி என் ஃபضலை கொண்டு கேளுங்க நான் கொடுக்குறேன்னு சொல்றான். ஆனா அல்லாஹ் தஆலா நம்ம தான் துவா கேட்க மாட்டேங்கிறோம், எதுவுமே கேட்க மாட்டேங்கிறோம். ஏதாவது தேவைன்னா உடனே ஒரு ஜீவராசிட்ட போய் கேட்டுருக்கோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வல் ஹஸத ஃபஇன்னல் ஹஸத யஅகுலுல் யஅகுலுல் ஹஸனாத் கமா தாக்குலுன் நாரு அல் ஹதப என்பதை. அதாவது உங்களை நான் வந்து பொறாமையை விட்டு எச்சரிக்கிறேன். ஆஹ் அந்த பொறாமையை நல்ல விஷயங்களையும் தின்றும். எப்படி என்றால், நெருப்பு எப்படி வந்து கட்டையை சாப்பிடுவோம் அந்த மாதிரி சாப்பிடுன்னு சொல்றாங்க. ஆகவே அல்லாஹ் தஆலா நம்மை பொறாமையை விட்டு பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.